ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பில் தினந்தோறும் ஒரு பதிவுகள் நாம் பதிவிடுகிறோம். தொடர்ந்து பாருங்கள். பொதுவாக இந்த உடல் அப்படின்ற விஷயம் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்காதனால தான் நோயை பற்றி நம்ம விளங்க முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் நம்ம ஒரு நோய்க்கு பேர் வச்சாங்கன்னா அது தொடர்ந்து அதுக்கு வைத்தியம் செய்யணும், சிகிச்சை செய்யணும் அப்படின்னு நம்மளைய உருவாக்கிட்டாங்க. ஸோ அந்த உருவாக்கப்பட்ட வழியிலேருந்து நீங்கள் மீட்கணும், மீட்டு வெளியே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உடம்பை படிங்க. இந்த உடம்பு ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலால் ஏற்படுற பாதிப்பு என்ன அப்படின்னு அறியாமலே மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நோய்க்கான காரணம் என்னன்னு தெரியாமல் நோயின்ற பேரில் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொதுவாக எல்லா நோய்க்குமே ஒரு தீர்வு இருக்குது என்பதை நம்ம விளங்க முடியாமல் அந்த நோயை சரி பண்ணுறன்ற பேரில் நோயாளியோடையும் மருந்தோடையும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த விஷயங்கள்லேருந்து நம்ம வெளியாகணும் அப்படின்னா நாம் அடிப்படையான விஷயங்களை கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம உடம்புல ஏன் நோய் வருது, நோய்க்கான காரணம் என்ன, இந்த நோயை எப்படி சீர் செய்வது அப்படின்றது நம்ம வைத்தியம் பண்ணுறதில்ல. நோயை குணப்படுத்துறதுக்கு யாராவது சிகிச்சை எடுக்கிறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் கண்ட்ரோல் பண்ணுறேன் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு எவ்வளோ நாளுங்க ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணுவீங்க? அந்த மருந்தும் உடலுக்கு இணக்கமில்லாத செயற்கைத்தனமான ரசாயன வகையை சார்ந்தது. அது எப்படி நன்மை செய்யும்? இறைவன் இயற்கை மட்டும் அருளப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இறைவனால் இயற்கையில் மட்டும்தான் எல்லா விஷயமும் இருக்குது என்பதை நாம் எப்பொழுது விளங்குகிறோமோ அப்பொழுதுதான் ஆரோக்கியமானவர். ஸோ இன்றைய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. அது உணவாக இருக்கட்டும், எந்த வகையில் நம்ம உடலுக்கு எது கொடுத்தாலுமே மருந்து கொடுத்தா கூட அது நஞ்சு தான். ஸோ அமிர்தத்தையே நம்ம சாப்பிட்டாலும் நஞ்சுன்னு சொல்லும்போது அப்போ நம்ம ரசாயனத்தையே சாப்பிட்றோமே, அது நஞ்சு ஆகாதா? அப்போ அளவுக்கு மீறி அது தினந்தோறும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நாளைக்கு 15 மாத்திரையிலேருந்து 20 மாத்திரை 30 மாத்திரை ஏன் சாப்பிட்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இப்போ இந்த அளவுக்கு மீறினால் அமிர்த நஞ்சுன்றது பசி இல்லாமல் சாப்பிட்றது, அளவுக்கு மீறி சாப்பிட்றது, சுவைகளை அளவுக்கு அதிகமான சுவை உணவுகளை எடுத்துக்கிறது. அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே செயற்கை சுவை ஊட்டிகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ பொதுவாக ஒவ்வொரு பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய சுவைகளை நம்ம பார்த்தோம். இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிள், நிலம் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய சுவை இனிப்பு சுவை. இந்த இனிப்பு சுவை வயிறு மண்ணீரலுக்கும் எடுத்துக்கும். இந்த சுவை இயற்கையான சுவை எது அப்படின்னு பார்த்தோன்னா பழங்களில் இருக்கக்கூடிய சுவைகள், இனிப்பு சுவை, இனிப்பான பழங்கள், பேரிச்சம்பழம், இந்த மாதிரி கருப்பு திராட்சை, கஸ்டர்ட் ஆப்பிள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல இனிப்பாக சுவை உள்ள பழங்கள். இந்த இனிப்பு சுவை மண், அதே மாதிரி தேன், நாட்டு சக்கரை, கருப்பட்டியில் இருக்கக்கூடிய இனிப்புகள் வந்து இந்த உறுப்புகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல உயிராற்றலை கொடுக்குற சக்தியை எடுத்துக்கிறது வந்து இந்த மண்ணிற்கு இந்த சுவை. இதுலேயே பார்த்திங்களா ஆர்டிஃபிஷியல் சுவைகள், செயற்கை சுவையூட்டிகள் சாப்பிட்றோம் பாருங்கள். இந்த இனிப்புகள், இந்த கெட்ட இனிப்புகள்லாம் வந்து நம்ம அதிகமாக இப்போ நம்ம சாப்பிட்ற சுவைகள் பார்த்திங்கன்னா இனிப்பு சுவை வந்து செயற்கை சுவைகள் தான் அதிகம். வெள்ளை சர்க்கரையில் செய்யக்கூடிய உணவுகள் தான் இன்றைக்கி மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த சுவைகள்லாம் வந்து எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு மிச்சம் எங்கே போய் சேரும் அப்படின்னா அந்த இனிப்பு சுவை சிறுநீரகத்தை பாதிக்கும். அதனால தான் சர்க்கரை நோய் வந்துட்டாங்கன்னா நீர் அதிகமாக போகும், பார்த்துருப்பீங்க. இதைத்தான் சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லலை, ஒரு மேக நோய் அப்படின்னு சொல்லி சிறுநீரகத்தில் அந்த இனிப்பு சுவையெல்லாம், கெட்ட இனிப்பு சுவையெல்லாம் வெளியேறும். அதை நிறுத்துறதுக்கு தான் நம்ம சர்க்கரை நோய்க்கு நோயாளி வந்து மாத்திரையை போட்டு அந்த கெட்ட சுகரையே உடலையே நிறுத்தி நோயாளியாக இருப்பான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காற்றும் மூலகத்தோடு தொடர்புடையது நுரையீரல் பெருங்குடல். இது காரம் சுவையை வந்து இந்த நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் எடுத்துக்கும். இந்த காரச்சுவை அப்படின்றது மிளகு மிக அற்புதமானது. நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய காரமான சுவைகள் வந்து மிளகாய் கூட வச்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி செயற்கையான முறையிலே கார சுவையை உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நிறையா உருவாயிருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லை, இந்த சிக்கன் 65 பொரிக்கிறதுக்கு பிரியாணி மசாலா எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன் பொரிக்கிறதுக்கெல்லாம் இப்போல்லாம் வந்து தனித்தனியாக மசாலா வருது. இதில் உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் கலரிங் இல்லாமல் அதில் வர்றதில்லை. நீங்கள் அந்த மீனை வறுக்கும் போதே பாருங்களேன், அந்த கலரிங் இருக்கும். அதே மாதிரி சுவை ஊட்டிகள் எடுத்துக்கோங்க, அதிகமாக சுவையாக இருக்கும். எல்லாமே அஜினோமோட்டோ கலந்துருப்பாங்க. இப்போ இப்படியெல்லாம் நம்ம உணவுகள் எடுக்க எடுக்க நம்ம உடல் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கார சுவை எவ்வளோ அதிகமாக எடுத்துக்கு அந்த உறுப்புக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கிட்டு மிச்சம் எங்கே அனுப்புனா வெளியே அனுப்பும். ஆனால் அபரிதமாக போகும்போது அது எந்த உறுப்பை பாதிக்கும் அப்படின்னா, இந்த அமிலத்தன்மை, இந்த சுவைகள் அதிகமாக அதிகமாக ஆசிட் அதிகமாக அது வந்து கல்லீரலுடைய வேலை. ஸோ அங்கே கல்லீரலையும் சேர்த்து நம்ம பாதிக்கப்படுகிறது. ஒரு சுவை அதிகமானால் ஆப்போசிட்டாக எந்த உறுப்பு ரியாக்ட் ஆகுதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அக்குபஞ்சர் தத்துவங்களில் அடங்கியிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் வந்து சிறுநீரகம், சிறுநீரகப்பை. இப்போ உப்பு சிறுநீரக பாதிப்பு இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க?
ஸோ உப்பு சாப்பிடாதீங்க. அதேமாதிரி பைல்ஸு இந்த மாதிரி வந்துச்சுன்னா காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க. இனிப்பு நோயாளி அதிகமாகிட்டாருன்னா இனிப்பு சாப்பிடாதீங்க. சர்க்கரை நோயாளி பாருங்கள், எந்த உறுப்பை நம்ம சரி பண்ணணுமோ அந்த உறுப்பு சரி பண்ணலை, இந்த உணவை சாப்பிடாதீங்கன்னு தடுத்து நம்ம நோயாளி ஆக்கிறோம். இப்போ இந்த சுவைகள் இந்த உறுப்புக்கு தேவை என்பதை அறிஞ்சு இந்த சுவைகள்லேயே அதிகமாக விரும்பி சாப்பிட்டாலும் சரி குறைவாக சாப்பிட்டாலுமே நம்ம நோயாளி தான். ஒருத்தர் விரும்பவே இல்லை இந்த சுவைகளில், ஸோ இந்த உறுப்பு சார்ந்த நோயாளி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய சுவை வந்து பார்த்திங்கன்னா உப்புச்சுவை. இந்த உப்புச்சுவை வந்து உப்பில்லா பண்டம் குப்பையில்லைன்னு சொன்னாங்க. உப்பு இல்லாமல் இந்த சிறுநீரகத்தை இயக்கவே முடியாது. ஒரு ரத்தத்தை சுத்தம் பண்ணணும்னா உப்பு தேவை உடம்புக்கு. இன்றைக்கி கிட்னியை பாதிச்சிச்சுன்னா கழிவுகள் அதிகமாயிரும். சிறுநீரகம் அந்த சுத்திகரிப்பு ஆலயத்துடைய வேலையை வந்து குறைஞ்சிருதுன்னா அப்போ அங்கே அந்த இடத்துல உப்பே கொடுக்காதேன்னு சொல்லி தான் இன்றைக்கி வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த உப்பு சுவை சிறுநீரகத்துக்கு கொடுக்கலன்னா உப்பு சிறுநீரகம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்? எனக்காவது யோசனை பண்ணிங்களா? இந்த உப்புல பாருங்களேன், இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பிட்ற உப்புலத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே சாப்பிட்றதில்ல. நேரடியாக விளைந்த உப்பை நம்ம சாப்பிட்றோமா? அயோடின் என்ற நச்சை கலந்து சாப்பிடும்போது சிறுநீரகம் என்னங்க பண்ணும்? அந்த உப்பு சுவையை எடுக்குமா? உப்புல இருக்கிற நஞ்சை நீக்குமா? ஏன்னா அவர் சுத்திகரிப்பாலயம், அவர் உப்புல இருக்க நஞ்சை தான் நீக்குவார். அஜினோமோட்டோ கலக்காத உணவுகளே கிடையாது. இன்றைக்கி அந்த உப்பு சாப்பிட்றவங்க, அஜினோமோட்டோ கலந்த உப்பு சாப்பிட்றவங்க பாருங்களேன், தைராய்டு கிளான்ஸ்லாம் வீங்கிருது, இல்லை கிட்னி வீங்குது, இல்லை சில கர்ப்பப்பை வீக்கம் வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னைக்காவது நம்ம ஆய்வு செஞ்சோமா, ஏன் ஒரு பொருள் வீங்குது அப்படின்னு? இதெல்லாம் இந்த ஆர்டிஃபிஷியலான இந்த சுவைகள் தான் நம்ம. அப்போ நேச்சுரலான சுவையை அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுனா செயற்கை சுவைகள் வந்து எவ்வளோ பாதிப்பு என்பதை நாம் விளங்கிக்கணும். இப்போ இந்த சுவைகள் அதிகமாகும் போது சிறுநீரகத்துக்கு சக்தி எடுத்துக்குது. அதிகமான அந்த உப்பு சுவைகள் எதை பாதிக்குதுன்னா இதயத்தை பாதிக்கும். அதனால தான் ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களையும் உப்பு குறைக்க சொல்லுவாங்க. பாருங்க, இயல்பாக ஒரு உறுப்பில் பாதிப்பு வரும்போது இன்னொரு உறுப்பு, ஏன்னா ரத்த அழுத்தத்துக்கு தேவை என்னன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணி அனுப்புது பாருங்க சிறுநீரகம். எங்கே நேராக போகும்? இதயத்தான் பம்ப் பண்ணி நல்ல ரத்தத்தை எடுத்துப்போம். அந்த ரத்தத்தை அசுத்தம் இருந்தால் பம்ப் பண்ணுறதுலேயும் டிஸ்டர்ப் ஆகும். அப்போ எவ்வளோ இந்த உடம்புக்கு தேவை என்பதை நாம் தீர்மானிக்கணும்னா உங்கள் நாக்கு எதை விரும்புகிறதோ அதை உண்ணுங்கள். அதனால தான் இன்றைக்கி ஆசை பார்த்திங்கன்னா நம்ம சுவைகளை கொடுத்து கொடுத்து நம்ம உடம்பு நோயாளி ஆயிடுச்சு. அதிக சுவை இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஆபத்து என்பதை நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்களேன், மரம் சொல்லக்கூடிய ஆகாயம் என்ற பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது தான் கல்லீரல், பித்தப்பை. இந்த உறுப்புடைய சுவை பார்த்திங்கன்னா புளிப்பு சுவை. இப்போ நம்ம புளிப்பு சுவையை வந்து நேரடியாக நம்ம வாயில் வைக்கும்போது ஒரு புளிப்பு மாங்காயை அப்படியே பல்லு கூசும், கண்ணு கூசும், சாப்பிட முடியாது. ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அப்படியே மென்று சாப்பிட முடியாது. அதே மாதிரி புளியாம்பழத்தை நம்ம சாப்பிட முடியாது. ஏன் இதெல்லாம் டைலூஷன் ஆகணும் அப்படின்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை 1 லிட்டர் தண்ணியில் கலந்து சாப்பிடும்போது தான், அதே மாதிரி நெல்லிக்காவும் அதே மாதிரி ஒரு அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் தண்ணியை கலந்து ஒரு ஜூஸ் போட்டால் தான், ஒரு நெல்லிக்காவும் நான் சொல்கிறேன், ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது தான். இப்போ நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, 1 லிட்டர் டைலூஷன் ஆகிற ஆசிடை அதிகமாக சுரக்கும். அப்போ எவ்வளவு தேவை அப்படின்னா, இந்த நாக்கில் வைக்கும்போது இந்த சுவை உங்களையே அறியாமலே வேணான்றது இல்லை. இந்த சுவைகள் அதிகமாகும் போது எதை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வயிறு மண்ணீரலை பாதிக்கும். அதனால தான் புளிப்பு சுவை உங்களுடைய ஜீரணத்தை கெடுக்கும். அதனால தான் பால் புளிப்புத்தன்மை உள்ளது, ரசம் புளிப்புத்தன்மை உள்ளது, தயிர் புளிப்புத்தன்மை உள்ளது, பழைய சாதம் புளிப்புத்தன்மை உள்ளது. அதனால தான் பழைய சாதம் கெட்டால் சாப்பிடாதீங்க, நல்லா இருக்கும்போது சீக்கிரம் சாப்பிட்ருங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புளிக்காத தயிரை சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது. கொஞ்சம் புளிச்சிருச்சுனாவே உங்கள் வயிறு பாதிக்கும். ஏன்னா அவருக்கு எவ்வளோ தேவை என்பதை இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இந்த உடம்புக்கு அந்த சுவை தேவைன்னா மொத்த சுவையை நம்ம உடம்பு எடுத்துக்காது. அதனால தான் புளிப்பை வந்து கட்டுப்படுத்துங்க, புளியை குறைங்க அப்படின்னு ஏன் இயற்கை மருத்துவாளர் மட்டும் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, அசிடிட்டி ஏற்பட்டுச்சுன்னா அந்த ரெக்கவரி, அந்த செரிமானத்தன்மை குறைஞ்சிருச்சுன்னா ஜீரணத்தன்மை எப்போ பாதிக்குதோ அவங்களுக்கு எல்லா உடலில் எல்லா விதமான நோய்கள் வரும். ஏன்னா செரிமானம் உருவானாதான் அந்த உணவு சத்துக்கள் சக்தி பிரிக்கப்பட்டு உடல் முழுவதும் விநியோகிக்கப்படுகிறது. அதனால தான் பால், டீ, காஃபி சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு நம்ம சொல்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா நெருப்பு பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது இருதயம், சிறுகுடல். இந்த உறுப்புக்கு எந்த ஒரு கசப்புத்தன்மையை எடுத்துக்குது. இப்போ இதே கசப்புத்தன்மை அந்த வேப்பங்குச்சி பல்லு விளக்குறேன், அதனால தான் அந்த காலத்தில் இதய நோயே கிடையாது. சுண்டைக்காய் சாப்பிட்டோம், பாவக்காய் சாப்பிட்டோம், அதில் கூட மிதம் மிஞ்சி என்ன பண்ணுவாங்க, வெல்லம் கலந்து சமைப்பாங்க. ஏன்னா ஓவர் கசப்புத்தன்மை. பாருங்கள் எப்படியெல்லாம் நம்ம தமிழ் மருத்துவ உலகத்தில் தமிழுடைய பாரம்பரியங்கள் உணவுகளில் இப்படியெல்லாம் உணவு தயார் பண்ணியிருக்காங்க. ஒரு பொருளை இன்னொரு பொருளை சேர்க்கும்போது அந்த சுவையை கட்டுப்படுத்துவாங்க. அதனால தான் புளிக்குழம்போட வைக்கும்போது அந்த கசப்புத்தன்மை கட்டுப்படும். நிறைய வெங்காயம் போடுவாங்க. ஸோ எதுக்கு இது என்ன அப்படின்னா, இந்த கசப்பு அதிகமாக நம்ம எடுத்துக்க முடியுமா? ஒன்றும் இல்லை, ஒரு டம்ளர் நீங்கள் வேப்ப இலையை கரைச்சி குடிக்க முடியுமானா குடிக்க முடியாது. அப்படி குடிச்சிட்டீங்கன்னா உங்கள் ரத்த ஓட்டம் பாதிக்கும், அப்போ பிராணசக்தி பாதிக்கும். அப்போ எதை பாதிக்குது? அந்த சுவை அதிகமான இதை நுரையீரலை பாதிக்குது.
கசப்பு சுவை இதயத்துக்கு எடுத்துக்குது. மிதமான சுவைகள் அளவுக்கு மீறும் போது அது இன்னொரு உறுப்பை பாதிக்கும் போது தான் இது மாதிரி தான் ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் ஒருத்தர் குடிச்சிட்டு மூச்சு விட முடியாமல் சிரமம் எடுத்து அதுக்கப்புறம் வாமிட்டிங் எடுத்து கூட அவரால் ரெக்கவரி ஆக முடியல. அப்போ சொன்னார், இவ்வளோ பெரிய ஆபத்தான்னு கேட்டார். கசப்பு நமக்கு பிடிக்காத ஒரு பொருள். அதனால தான் இந்த 5 சுவையை உங்கள் நாக்கு எவ்வளோ விரும்புகிறதோ, இப்போ நீங்கள் இனிப்பு சாப்பிடுவீங்க, சாப்பிடும்போதே திகட்டும், உடனே நிறுத்திடணும். அதேமாதிரி காரம் சாப்பிடும்போது அதிகமாக காரம் இருந்தால் அதை கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், காரம் உணவை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள் ஒரு சிலர்லாம், ஒரு மடக்கு தண்ணி ஒரு மடக்கு உணவு. அதனால தான் இந்த காரமான உணவுகள் வந்து இந்த நாக்கு விரும்பாத எந்த உணவையுமே வயிற்றுக்குள்ளே கொடுக்காதீங்க. அது உங்களுடைய செரிமானத்தை பாதிக்கிறது மட்டும் இல்லை, அந்தந்த உறுப்புடைய ரியாக்டை உருவாக்குறது மட்டும் இல்லை, அதுக்கான ஆப்போசிட் உறுப்பையும் சேர்த்து பாதிக்கும். இது தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்தெந்த உறுப்பு எந்த உறுப்பு சக்தி எடுத்துக்குது, எந்த உறுப்பு அது ஆப்போசிட்டே ரியாக்ட் ஆகுதுன்றது தெரிஞ்சுக்கிச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி சுவையான உணவுகளிலிருந்து தவிர்க்கலாம். அதுதான் அந்த காலத்தில் நம்ம மிதமான சுவையான உணவுகளை கொடுத்தாங்க. எந்த சுவையும் குறையா இல்லை, ஆனால் அது இயற்கையான சுவைகளாக இருந்ததுனால தான் நம்ம நிறைய ஆரோக்கியம் இருந்தது. அதனால தான் நம்ம வந்து நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம். இந்த சுவையை அனைத்துமே நம்மளோட நாக்கில் வைக்கும்போது உயிராற்றலாக உடல் எடுத்துக்கிட்டு அந்தந்த உறுப்புக்கு ஆற்றலை கொடுத்து அந்த உறுப்பு இப்போ நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த இனிப்பு சுவையை சாப்பிட்டா ஜீரணமாகும்னு சொல்லுவாங்கள்ல, சாப்பாடு.